எல்லாருமே தன்னுடைய பாடி என்ன பாடின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். அதாவது ஆயுர்வேதாவில் சொல்லுவாங்க, ஸ்லேத்தும பிரகிருதி அப்படிம்பாங்க. இவர் வந்துட்டு ஸ்லேத்தும பிரகிருதி, வாதா பிரகிருதி, பித்தா பிரகிருதி அப்படிம்பாங்க. 4448 வியாதிகள். இந்த அது சொன்னது யாரு? சித்தர்கள் தான். அப்போ எதெல்லாம் வாதம், எதெல்லாம் பித்தம், எதெல்லாம் கபம்னு தெரியணும்ல. 3 மண்டலம் இருக்குது நம்ம உடம்புல. மூளை நரம்பு மண்டலம்னு ஒன்று இருக்குது, சுவாச மண்டலம்னு ஒன்று இருக்குது, ஜீரண மண்டலம்னு ஒன்று இருக்குது. எல்லாருமே தன்னுடைய பாடி என்ன பாடின்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். என்ன பாடினா வாதமா, பித்தமா, கபமா. அதாவது ஆயுர்வேதாவில் சொல்லுவாங்க, ஸ்லேத்தும பிரகிருதி அப்படிம்பாங்க. இவர் வந்துட்டு ஸ்லேத்தும பிரகிருதி, வாதா பிரகிருதி, பித்தா பிரகிருதி அப்படிம்பாங்க. பிரகிருதினா ஒரு மனுஷன் அப்படி வச்சுக்கோங்க. 4448 வியாதிகள். இந்த அது சொன்னது யாரு? சித்தர்கள் தான். ரைட்டு. சித்தர்கள் எப்போவுமே ரொம்ப நுணுக்கமானவங்க, நுட்பமானவங்க. ரொம்ப நுணுகி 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 போய் எல்லாத்தையும் பிரித்து போட்டு எண்ணிடுவாங்க. ரைட்டு. அப்படி எண்ணினவங்க அதை மூணாக கொண்டுகிட்டு வந்தாங்க. மூணே மூணு எக்ஸ்ட்ரீமாக எந்த வியாதியாக இருந்தாலும் இந்த 4448 வியாதியும் இந்த மூன்றுக்குள் அடக்கம். அது என்ன? வாதம், பித்தம், கபம், ஸ்லேத்தம், கபம். அப்போ எதெல்லாம் வாதம், எதெல்லாம் பித்தம், எதெல்லாம் கபம்னு தெரியணும்ல. உங்கள் எல்லாருக்கும் இப்போ இதை மட்டும் கவனமாக கேட்டிங்கன்னா புரிஞ்சு போகும். 3 மண்டலம் இருக்குது நம்ம உடம்புல. மூளை நரம்பு மண்டலம்னு ஒன்று இருக்குது, சுவாச மண்டலம்னு ஒன்று இருக்குது, ஜீரண மண்டலம்னு ஒன்று இருக்குது. இப்போ இந்த சுவாச மண்டலம்னா அது சம்மந்தப்பட்ட உறுப்பு லங்ஸும் ஹார்ட்டும் தான். மூளை நரம்பு மண்டலம், மூளை நரம்பு கூடவே எலும்பு தசை மஜ்ஜை, இந்த அவயங்களை நோய் வந்தாலும் வாதம். அதை புரிஞ்சுக்கங்க நீங்கள். மூளை நரம்பு எலும்பு தசை மஜ்ஜையில் நோய் வந்தால் வாதம். இந்த இதயம் நுரையீரல் இந்த ரெண்டு உள்ளுறுப்பு சார்ந்த கோளாறு வந்தால் அது கபம். இது ரெண்டு அல்லாத மற்ற உள்ளுறுப்புகள் இருக்குது பாருங்க, ஜீரண உறுப்புகள். அதில் எது ஒன்று கெட்டாலும் ரத்தமும் கெட்டு போயிடும். நீங்கள் நல்லா கவனிச்சிங்களேன். இப்போ லிவர் கெட்டு போச்சுன்னா ஜாண்டிஸ், ரத்தத்தில் ஹெப்படைட்டிஸ் ரைட்டிஸ் வந்துடும், மஞ்சக்காமலை. பேங்க்ரியாஸ் கணையம் சோர்ந்து போச்சுன்னா ரத்தத்தில் இனிப்பு எரிக்கும். கிட்னியில் பழுதானா கிரியேட்டினின் யூரியா உப்பு எரிக்கும். அப்போ ரத்தம். அப்போது இந்த ஜீரண உறுப்புகள் இருக்குன்னு பாருங்க, மற்ற இதயம் லங்ஸ் அல்லாத மற்ற உள்ளுறுப்புகள் அத்தனை சார்ந்த விஷயமும் ரத்தம் சார்ந்த விஷயமும் பித்தம். அப்போ ஜீரண மண்டல கோளாறுகள் எல்லாம் பித்த நோய்.
சுவாச மண்டல கோளாறுகள் கப நோய், மூளை நரம்பு மண்டல கோளாறுகள் வாத நோய். ரைட், அவ்வளோதான், புரிஞ்சு போச்சுல்ல? இப்போ இதில் இந்த 3 3 9 ஆக்கிக்கிறோம். வாதத்தில் பித்தம், வாதத்தில் ஸ்லேத்துமம், வாதத்தில் பித்தத்தில் பித்தம், பித்தத்தில் ஸ்லேத்துமம், பித்தத்தில் வாதம், ஸ்லேத்துமத்தில் வாதம், ஸ்லேத்துமத்தில் பித்தம், ஸ்லேத்துமத்தில் ஸ்லேத்துமம் அப்படின்னு சொல்லி ஒரு 9 ஆக்கிக்கிட்டோம். இப்போ இந்த 9 தான் இப்போ மனிதர்களுடைய வியாதியை போக்கக்கூடிய இந்த 9க்கும் 9 வகையான தீர்வுகள் இருக்குது. அந்த நுட்பம் தான் சித்தர்களுடைய நுட்பம். அது புரிந்து கொள்ளணும். சரி, இப்போ நீங்கள் உணவு பற்றி கேட்டீங்க இல்லையா, வியாதி வராமல் இருப்பதற்கான உணவு முறைகள் என்னென்னு தான் யாருன்னு பார்த்துக்கணும். நான் வாத பிரகிருதியா, பித்த பிரகிருதியா, ஸ்லேத்தும பிரகிருதியான்னு பார்த்துக்கிட்டு அது உணவுகளையும் மூன்றாக பிரிச்சிடணும். வாயு பொருட்கள் அதெல்லாம் வாத உணவுகள். அதாவது என்ரிச்சு புரோட்டீன் உள்ள உணவுகள் எல்லாம் வாதம். அது முதல்ல புரிஞ்சுக்கணும் நீங்கள். குளிர்ச்சி தரும் உணவுகள், ஃப்ரூட்ஸு, இளநீ, லெமன் ஜூஸு, தயிர், மோர், பால், இது போன்ற குளிர்ச்சியை தரக்கூடிய உணவுகள் அத்தனையும் கப உணவுகள், கப உணவுகள். உப்பு, உரைப்பு, புளிப்பு, இனிப்பு, உப்பு, புளி, காரம், இனிப்பு, இந்த 4 சுவை மிகுதியாக இருக்கிற உணவுகள் எல்லாம் பித்த உணவுகள். இப்போ இதை புரிஞ்சுக்குங்க. இப்போ நான் வாத பிரகிருதியாக இருந்தால் இந்த வாயு பொருட்களை பூரா தவிர்க்கணும், அவ்வளோதான். அப்போ புரோட்டீன் இல்லாமல் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க ஒரு கேள்வி வருது இல்லை. மற்ற உணவுகளில் இருக்குது, என்ரிச்டாக இல்லை, அது போதும் உங்களுக்கு. ரைட் தானே? இப்போ ஒரு ஆஸ்மா பேஷண்ட்டு, அவருக்கு அது வாதமாக பித்தமாக கபமா? கபம். ஏன்னா நுரையீரல் சார்ந்த கோளாறு. அப்போ இந்த கப உணவுகள், குளிர்ச்சி தரும் உணவுகளை தவிர்க்கணும். இப்போ அவர் ஜம்முன்னு ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சாருன்னு வைங்க, ஒரு இளநீ குடிச்சாருன்னு வைங்க, என்ன கதியாகும்? மூச்சு வாங்க ஆரம்பிச்சிடும், வீசிங் வந்துடும், மூச்சு திணறல் வந்துடும். ஸோ அப்போ அவருக்கு அந்த ஸ்லேத்துமா பிரகிருதி, அந்த கப பிரகிருதி, அந்த கப உணவுகளை, குளிர்ச்சி தரும் உணவுகளை தவிர்க்கணும். இப்படி தான் யார் என்பதை புரிந்து கொண்டு, அது சம்பந்தமான உணவுகள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அவற்றை தவிர்த்து மற்ற உணவுகளை எடுத்துக்கொண்டாலே போதும், ஆரோக்கியம் நிலை பெறும். இந்த சூட்சுமம் புரிஞ்சு போகணும்.